சர்ச்சையில் சிக்கிய மஹிந்தவின் மனைவி துமிந்த திசாநாயக்க மீண்டும் சிறைச்சாலை. கனடா தமிழின அழிப்பு நினைவகத்தை சேதப்படுத்திய விசமிகள் அதிர்ச்சியில் தமிழர்கள். நீதிமன்றத்தில் கெஹலிய ரம்புக்வெல்லவின் திருட்டுத்தனம் அம்பலம். சாரதியின் தூக்க கலக்கத்தால் விபத்து, நால்வர் மருத்துவமனையில். வீதியில் மோட்டார் சைக்கிளில் வித்தை காட்டிய இளைஞனுக்கு நேர்ந்த கதி. மீண்டும் பரவும் கோவிட், இலங்கை விமான நிலையத்தில் தீவிர கண்காணிப்பு. யாழில் கடவுச்சீட்டு அலுவலகத்தை பார்வையிட்ட கடற்தொழில் அமைச்சர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி சிரந்தி ராஜபக்சவின் செயற்பாடு தொடர்பில் மீண்டும் சமூக வலைதளங்களில் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. மஹிந்த ஜனாதிபதியாக செயற்பட்ட காலத்தில் அவரது மனைவி அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியதை காட்டும் புகைப்படம் இணையத்தில் மீண்டும் வைரலாகியுள்ளது. அதில் ஜனாதிபதியின் பாதுகாப்பிற்கு நியமிக்கப்பட்ட ராணுவ அதிகாரிகளால் சிரந்தி ராஜபக்சவின் காலணிகளை எடுத்துச் செல்வதை காட்டுகிறது. இது அதிகார திமிரில் செய்த செயற்பாடு என பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். கடந்த மஹிந்த ஆட்சிகளின் போது அவரின் புதல்வர்கள் உட்பட உறவினர்கள் அதிகார துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டதாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க மீண்டும் மெகசின் சிறைச்சாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். வெள்ளவத்தை அடுக்குமாடி குடியிருப்பில் தங்கமுலாம் பூசப்பட்டு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்ட வழக்கில் முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க கடந்த வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டிருந்தார். மறுநாள் அவர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் நீதிமன்ற உத்தரவின் பிரகாரம் விளக்கமறியலுக்கு அனுப்பப்பட்டுள்ளார். இந்நிலையில் நீதிமன்ற உத்தரவின் பேரில் சந்தேக நபர் சிகிச்சைக்காக சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்ததாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. அதன்படி ஒரு சிறப்பு மருத்துவரால் பரிசோதிக்கப்பட்ட பின்னர் அவர் மெகசின் சிறைச்சாலைக்கு மீண்டும் மாற்றப்பட்டுள்ளார். சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை வழங்கப்படும் அளவுக்கு அவர் பாரதூரமான நோய்களால் பாதிக்கப்படவில்லை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கனடா பிரம்டன் நகரில் அண்மையில் திறந்து வைக்கப்பட்ட தமிழின அழிப்பு நினைவகம் சேதப்படுத்தப்பட்டுள்ளதாக கனடா தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஒன்றாரியோ மாகாணத்தின் பிரம்டன் நகரில் உள்ள பூங்காவில் தமிழின அழிப்பு நினைவகம் இந்த மாதம் பத்தாம் திகதி உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா அரசால் மேற்கொள்ளப்பட்டு வரும் தமிழின அழிப்பில் உயிரிழந்தவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் நினைவாக இந்த தமிழின அழிப்பு நினைவகம் திறக்கப்பட்டது. இந்த நினைவகம் செவ்வாய்க்கிழமை நள்ளிரவுக்கு பின்னர் சேதப்படுத்தப்பட்டுள்ளது. தமது முகங்களை மூடிய நிலையில் இனம் தெரியாத நபர்கள் நினைவகத்தை சேதப்படுத்தியுள்ளதாக தெரிய வருகிறது. இந்த சம்பவம் குறித்து பீல் பிராந்திய காவல்துறையில் முறையிடப்பட்டுள்ள நிலையில் காவல்துறையினர் விசாரணை நடாத்தி வருகின்றனர். இந்த சம்பவத்தில் இதுவரை சந்தேக நபர்கள் எவரும் இனம் காணப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை தமிழின அழிப்பு நினைவகம் சேதப்படுத்திய சம்பவம் தமிழ் மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. தனது கணக்கில் வைப்பிலிடப்பட்ட அனைத்து பணத்தையும் முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் மகள் அமலி ரம்புக்வெல பெற்றுக் கொண்டதாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் இணைப்புச் செயலாளராக பணியாற்றிய நிசாந்த பண்டார பஸ்நாயக்க தெரிவித்ததாக லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு கொழும்பு பிரதான நீதவான் அனுஜா லக்மாலிடம் தெரிவித்துள்ளது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தெரிவித்த போது தனது பெயரில் ஒரு கணக்கு திறக்கப்பட்டிருந்தாலும் அந்த கணக்கில் உள்ள அனைத்து பணத்தையும் திருமதி அமலி ரம்புக்வெல எடுத்துக்கொண்டதாக பண்டார பஸ்நாயக்க கூறியதாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கெஹலிய ரம்புக்வெல வெகுஜன ஊடகம், சுகாதாரம் மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சராக பணியாற்றிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று காலகட்டத்தில் கெஹலிய ரம்புக்வெலவின் தனிப்பட்ட ஊழியர்களாக பதினைந்து பேரை நியமித்துள்ளார். அவர்களுக்கு வழங்கப்படும் சம்பளம் மற்றும் மேலதிக நேர கொடுப்பனவுகளை அவரது தனிப்பட்ட செலவுகள் மற்றும் அரசியல் நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தியதன் மூலம் அரசாங்கத்திற்கு பாரிய நிதி இழப்பை ஏற்படுத்தியிருந்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அது தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் கெஹலிய ரம்புக்வெலவின் இணைப்புச் செயலாளராக பணியாற்றிய நிசாந்த பண்டார பஸ்நாயக்கவை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போதே லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு இவ்வாறு தெரிவித்துள்ளது. குருநாகல் புத்தளம் வீதியில் பாதனிய சந்தைக்கு அருகில் இடம்பெற்ற விபத்தில் நான்கு பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்த மோட்டார் சைக்கிள் ஒன்று முன்னால் பயணித்த லொரியுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. அனுராதபுரத்திலிருந்து குருநாகல் நோக்கி பயணித்த கார் ஒன்றே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. காரின் சாரதி உறங்கியதால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தின் போது நான்கு பேர் காயமடைந்துள்ள நிலையில் சிகிச்சைக்காக வாரியபுல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மோட்டார் சைக்கிளின் முன் சக்கரத்தை உயர்த்தி ஒரு சக்கரத்தில் வீதியில் சாகச பயணம் செய்த இளைஞனுக்கு குளியாப்பிட்டிய நீதவான் ரண்டிகல் லக்மால் ஜெயலத் ரூபா ஐம்பத்தையாயிரம் அபராதம் விதித்து கடுமையான கண்டனம் தெரிவித்துள்ளார். இளைஞனுக்கு எதிராக பொதுமக்களுக்கு இடையூறு விளைவித்தல், காலாவதியான சாரதி அனுமதி பத்திரம் வைத்திருத்தல், இலக்க தகடுகள் மற்றும் பக்க கண்ணாடிகள் சரியாக பொருத்தப்படாமல் பொதுமக்களின் உயிருக்கு ஆபத்தை விளைவித்தல் உள்ளிட்ட ஐந்து குற்றச்சாட்டுகளின் கீழ் போலீசார் வழக்கு தாக்கல் செய்துள்ளனர். குளியாப்பிட்டிய கனதுள்ள பிரதேசத்தைச் சேர்ந்த சந்தேக நபரான தசுன் செசவந்த என்ற இளைஞன் குற்றச்சாட்டுகளை ஒப்புக்கொண்டுள்ளார். சந்தேக நபர் தனது மோட்டார் சைக்கிளை ஒரே சக்கரத்தில் ஓட்டி பெரும் சத்தத்தை ஏற்படுத்தி பொதுமக்களுக்கு இடையூறு விளைவித்ததாக குளியாப்பிட்டிய போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பிரதம பரிசோதகர் கமல் ரத்நாயக்க நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இந்த வகையில் ஒரு சக்கரத்தில் சவாரி செய்வது பாதசாரிகள் மற்றும் சவாரி செய்பவர்களின் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதேபோன்று குற்றங்களில் ஈடுபடும் மற்ற இளைஞர்களுக்கு ஒரு செய்தியாக இருக்கும் வகையில் தண்டனை விதிக்குமாறு அவர் கேட்டுக்கொண்டுள்ள நிலையில் நீதிமன்றம் இளைஞனுக்கு அபராதம் விதித்துள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர் மாதம் உலக மக்களின் பேரழிவுக்கு காரணமான கோவிட் தொற்று தற்போது மீண்டும் பல நாடுகளில் பரவி வருகிறது. இந்த நிலையில் இந்தியா, சிங்கப்பூர் உள்ளிட்ட நாடுகளில் தற்போது புதிய கோவிட் வைரஸ் பரவி வரும் நிலையில் இலங்கை விமான நிலையத்தில் தீவிர கண்காணிப்பு மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. நேற்று அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் பங்கேற்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ கூறுகையில், புதிய கோவிட் தொற்றால் நாட்டில் இன்னும் ஆபத்தான சூழ்நிலை இல்லையென்றாலும் விமான நிலைய பகுதியில் ஏற்கனவே தலையீடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். சிங்கப்பூர் மற்றும் இந்தியாவில் சில எண்ணிக்கையில் பதிவாகியுள்ளது. நாங்கள் அதை உன்னிப்பாக கவனித்து வருகின்றோம். கடந்த காலத்தில் நடந்தது போன்ற அனர்த்தம் குறித்து இதுவரை எந்த தகவலும் இல்லை. ஆனால் ஏற்கனவே விமான நிலையத்திலிருந்து அந்த விடயம் தொடர்பில் தலையிடப்பட்டு வருகிறது என்றார். அதேவேளை இந்தியாவிலிருந்து புதிய கோவிட் தொற்றால் பாதிக்கப்பட்டு ஆயிரத்தி ஒன்பது நோயாளிகள் பதிவாகியுள்ளதாகவும் இந்த நோயால் நான்கு பேர் இறந்துள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் விரைவில் அமையவுள்ள கடவுச்சீட்டு அலுவலகத்தை கடற்தொழில் நேரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சரும் யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவருமான ராமலிங்கம் சந்திரசேகர் நேற்றைய தினம் அரசாங்க அதிபர் திரு மருதலிங்கம் பிரதீபன் சகிதம் பார்வையிட்டுள்ளார். இதன்போது இதுவரை நடைபெற்ற வேலைகளின் முன்னேற்றத்தினை அரசாங்க அதிபரிடம் அமைச்சர் கேட்டறிந்து கொண்டுள்ளார். மேலும் கடவுச்சீட்டு பெற வரும் பொதுமக்கள் அமர்ந்திருக்கும் இடத்தில் அமைக்கப்படவுள்ள கொட்டகை மற்றும் கடவுச்சீட்டு அலுவலகத்தில் கடமையாற்றவுள்ள உத்தியோகத்தர்களுக்கான பயிற்சி விவரங்களை அமைச்சரின் கவனத்துக்கு அரசாங்க அதிபர் கொண்டு வந்துள்ளார்.